வணக்கம் நண்பர்களே, Israel Palestine update. அண்மை செய்திகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஜனவரி முப்பதாம் தேதி ஒரு நாளில் மட்டும் israel மீது எத்தகைய தாக்குதல், is US மற்றும் israel படைகளுக்கு எதிராக என்னெல்லாம் தாக்குதல்கள் நடந்திருக்கு, இந்த ஐசிஜே கொடுத்த தீர்ப்பை பற்றி அமெரிக்கா என்ன சொல்லுது போன்ற செய்திகளை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை, நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. முதலில் ஜனவரி முப்பது எங்கெல்லாம் தாக்குதல் நடத்தப்பட்டது, யார் நடத்தியது, என்ன மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற செய்திகளை முதல்ல பார்த்துருவோம். அது அவ்வளோத்தையும் ஞாபகத்தில் வச்சு சொல்ல முடியாது, நான் பார்த்தே சொல்லிடுறேன். Big summary of all resistance operations today, அதாவது ஜனவரி முப்பது against U S Israeli force. Al Qassam Brigade என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, targeted two Merkava tanks with a neighbourhood west of Khan Younis, southern Gaza. தெற்கு காசா பகுதியில் கான் யூனிஸில் ரெண்டு மெர்கவா டேங்கை அடிச்சிருக்காங்க. Destroyed a Merkava tank and a military bulldozer near the industry intersection in the central Gaza city. Gaza city ம மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு மெர்கவா டேங்கையும் ஒரு புல்டோசரையும் அடித்து காலி பண்ணியிருக்காங்க. Targeted a Merkava tank with Yasin one one zero five followed by engaging with soldiers around it, causing casualties in western axis of Gaza. காசாவின் மேற்கு பகுதியிலையும் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் அப்படின்ற ஒரு ஏவுகணையை கொண்டு தாக்கி அங்கே ஒரு மெர்கவா டேங்க்கும் காலி பண்ணியிருக்காங்க. அங்கே இருந்த சோல்ஜர்ஸ் கூடயும் சண்டை நடந்திருக்கு. அடுத்தால அல்குட்ஸ் பிரிகேட். அல்குட்ஸ் பிரிகேட் என்ன பண்ணியிருக்காங்க? Shelled military shelled military gathering of soldiers and their vehicles east of Al Maghazi camp in central Gaza. மத்திய காசால அல் மகாசின்ற பகுதியில் இருந்த ஒரு military அமைப்பு, ஒரு சின்ன குழுவை ஷ ஷெல் கொண்டு அடிச்சிருக்காங்க. Engaged in fierce clashes with the I D F soldiers and their vehicles in the west and southern axis of Gaza. காசாவின் மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இந்த israel வீரர்களோடு சண்டை போட்டிருக்காங்க. Targeted six Merkava tanks and military bulldozer in the axis of Khan Younis. இவர்களும் அந்த கான் யூனிஸ் பகுதியில் ஆறு மெர்கவா டேங்கை அடிச்சிருக்காங்க. Sniped an I D F soldier aboard a tank infiltrating the vicinity of the Austrian neighborhood in the southwest Khan Younis. இந்த டேங்க்கில் போயிட்டு இருந்த ஒரு israel வீரரை ஸ்னைப்பர் கொண்டு அடிச்சிருக்கு அடித்து கொன்றிருக்காங்க. Engaged in the intense clashes with I D F soldiers using light and heavy weapons in the New Abezan area east of Khan Younis. Khan யூனிஸ்க்கு கிழக்கு பகுதியில் ஒரு சின்ன படைப்பிரிவோடு ஒரு சண்டை நடந்திருக்குது. Shelled military gatherings using sixty millimeter mortars near the Kuala Towers and Khalid bin Al Walid Mosque mosque near the west of Khan Younis. Khan யூனிஸ்க்கு மேற்கே இருக்கக்கூடிய ஒரு மசூதியின் பக்கத்தில் ஒரு military கேதரிங் இருந்திருக்கு. அந்த military கேதரிங்கை சிக்ஸ்டி எம்எம் மார்டர்ஸ் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. Al Mujahideen Brigades shelled I I D F soldiers I D F forces gathering in the east of Al Buraj with a number of short range rockets. மறுபடியும் இந்த அல் புராஜ் அப்படின்ற பகுதியில் ஷார்ட் ரேஞ்ச் ராக்கெட்ஸ் வச்சு தாக்கியிருக்கிறாங்க. Targeted D nine bulldozer west of city west of the Gaza City with an R P G, causing direct hit. ஒரு புல்டோசரை அதே மாதிரி gaza சிட்டிக்கு மே மேற்கே அடித்து தாக்கியிருக்கிறாங்க. Strike Nahal settlement with rocket barrage. Engaged in fierce clashes with the I D F forces west of the Gaza, achieving direct hits. காசாவின் மேற்கு பகுதியிலேயும் மறுபடியும் வேறு ஒரு குழுவோடு சண்டை போட்டிருக்காங்க. அல்-அக்ஸா மார்ட்டியர்ஸ் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? Engaged in fierce clashes with I D F soldiers, their military vehicles invading Tukram camp using machine guns and anti tank mines. Directly targeted sniper positions concentrated in the Al Kodami building in the uh, Bilauna axis, achieving direct hits. இங்கே அல் அல் அக்ஸா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அல் அக்ஸான்ற பிரிகேட் என்ன பண்ணியிருக்கு, அவர்கள் இந்த israel வீரர்கள் உயரமான கட்டடங்கள் எல்லாம் ஒளிஞ்சிக்கிட்டு ஸ்னைப்பர் வச்சு அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்கல்ல, அவர்களை எல்லாம் அடித்து தாக்கியிருக்கிறாங்க. அடுத்தால hezbollah.
கடைசியாக தான் hezbollah, ஹெஸ்புல்லாவோட முடியுது. Targeted an Israeli force near the Harb Yaroun site with the rockets, inflicting direct direct hits. Targeted spy equipments on the opposite side of the Al Wazani village, causing a direct hit. Targeted spy equipments on the opposite side of the Al Wazani village, causing a direct hit. Uh, targeting Israeli forces in Hadab Aita with rocket. Targeted a building housing Israeli soldiers in the Metula settlement, causing a direct hit. Targeted Dahiria site with the Burkan rocket, causing a direct hit. ஆக பல்வேறு முனைகளிலிருந்து அல் கசாம், அல் அக்ஸா, அப்புறம் hezbollah என்ற எல்லா பிரிவுகளும் பல்வேறு திசைகளிலிருந்து இந்த இஸ்ரேலோட முற்றுகையை தடுப்பதற்கு க தொடர்ந்து அடிச்சிருக்காங்க. இது இதன் மூலமாக வெற்றியும் கிடையாது, தோல்வியும் கிடையாது. இஸ்ரேலுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு. அது ஒன்று ஒரு செய்தியை பார்க்கலாம். இதுக்கு அடுத்த செய்தியாக நான் ஒரு காணொலி போடுறேன், அதை பார்த்துருங்க.
I want to be very clear, and I know I've said this a million times, and y'all are probably sick of me following up on this, but that doesn't mean that we excuse any single innocent life lost. The right number of civilian casualties is zero, but there's no indication that we've seen that validates a, a, a claim of genocidal intent or action by the Israeli Defense Forces.
Thank you. பார்த்துட்டிங்களா? இவர் பே இவர் யாருன்னு இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸோட செக்யூரிட்டி கவுன்சிலோட ஸ்போக்ஸ் பர்சன், அதாவது அதிகாரப்பூர்வமாக செய்திகளை வெளியிடக்கூடிய அதிகாரம் பெற்றவர், யுனைடெட் ஸ்டேட்ஸோட செக்யூரிட்டி ஆர்மிக்கு ஸ்போக்ஸ் பர்சன் ஜான் கிர்பி அப்படின்னு பேர். இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? சவுத் ஆப்பிரிக்கா இஸ்ரேல் மீது தொடர்ந்து இருக்கும் வழக்கு என்பது பொருளற்றது, அது ஒரு அர்த்தமற்ற வழக்கு. சரியா? ஏனெனில் இங்கே gaza பகுதியில் இதுவரை இறந்த பொதுமக்களின் எண்ணிக்கை ஜீரோ அப்படின்ட்டார். இதுவரை செத்த பொதுமக்கள் எவ்வளோவா? ஜீரோ. ஒரு பொதுமக்கள் கூட சாகலை. அப்போ இந்த முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் செத்து போனாங்கன்னு ஒரு செய்தி இருக்குது. அதை என்ன சொல்கிறது? அவங்கள கேட்டால் என்ன சொல்கிறாங்க? இந்த முப்பத்தி ரெண்டாயிரம் பேரும் தீவிரவாதி, அவங்க எல்லாருமே hamas, அதனால தான் அவங்கள சுட்டு கொன்னோம் அப்படின்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டுவதை இப்போ மறுபடியும் நியாயப்படுத்துகிறாரு. அந்த கே இவங்க போய் ஐசிஜேயில் போட்ட கேஸே ஒரு மீனிங்லெஸ் கேஸு. ஏன்னா அங்கே ஜீனோசைட் நடக்கவில்லை, சிவிலியன்கள் கொல்லப்படவில்லை, சிவிலியன்கள் இதுவரை இறந்தவர்களின் எண்ணிக்கை ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் ஏற்கனவே ஒரு முப்பதாயிரம் பேருக்கு மேலே கொன்னுட்டாங்க. அது ஒரு புறம் இருக்க, ஐசிஜே வந்து அந்த இன்டரிம் தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த தீர்ப்பு கொடுத்த பிறகு இஸ்ரேல் எத்தனை எத்தனை பேரை கொன்றிருக்காங்க தெரியுமா? ஏன்னா போன வியாழக்கிழமை தான் அந்த தீர்ப்பு வந்தது.
அந்த வியாழக்கிழமைக்கு மறுநாள்லேருந்து கணக்கு போட்டோம்னா வெள்ளிக்கிழமை நூற்றி எண்பத்தி மூணு பேரை கொண்டிருக்காங்க, சனிக்கிழமை நூற்றி எழுபத்தி நாலு பேர், ஞாயிற்றுக்கிழமை நூற்றி அறுபத்தஞ்சு பேர், திங்கக்கிழமை இரநூத்தி பதினஞ்சு, செவ்வாய்க்கிழமை நூற்றி பதினாலு, புதன்கிழமை நூற்றி ஐம்பது. அந்த அடுத்த ஒரு வாரத்தில், அதாவது வியாழனை விட்டுருங்க, வியா வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் ஆறு நாளில் மட்டும் ஒரு நாளைக்கு சராசரியாக நூற்றம்பது பேரை கொண்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக நூற்றம்பது பேர்னால் இந்த ஒரு வாரத்தில் மட்டும் தொள்ளாயிரம் பேர்கிட்ட கொண்டிருக்காங்க. எல்லாம் சிவிலியன்ஸு. ஆனால் இவங்க என்ன வாயை திறந்து பச்சையாக புழுகுறாங்கன்னு பாருங்கள். ஒரு யூஎஸ் செக்யூரிட்டி கவுன்சிலாக இருந்துக்கிட்டு பப்ளிக் மீட்டிங்கில் ஓப்பனாக என்ன பொய் சொல்கிறாருன்னு பாருங்கள். என்ன சொல்கிறாரு? இதை வந்து சிவிலியன்ஸ் யாருமே சாகலை, எது முதல் நாள் ஆரம்பித்த சண்டையிலேருந்தே இன்றைக்கி வர சாகலையாம், அதனால இந்த கேஸ் போட்டதே வேஸ்ட்டு, அது மீனிங்லெஸ் கேஸு அப்படின்னு ஓப்பனாக பேசுகிறார். இது இவங்களுக்கு இப்படிலாம் பேசக்கூடிய தைரியம் எங்கேருந்து வருது? அந்த ஒரு யோசனை இருக்குல்ல. இல்லை இவர்கள் இப்படி பேச வேண்டிய கட்டாயம் என்ன? அதை பற்றி நாளை காலையில் பதினோரு மணி வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த அந்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.